அனைவருக்கும் வணக்கம். இன்னிசை வேந்தர்கள் நிகழ்ச்சியின் முப்பத்தி நாலாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர்கள் சங்கர் கணேஷ் அவர்களை பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் மீண்டும் என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நிகழ்ச்சியின் ஆரம்பமே ஒரு அட்டகாசமான பாட்டு.
முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு ஒரு கலக்கு கலக்கிய பாடல்.
நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன்.
பாடல் இடம்பெற்ற திரைப்படம் வாங்க மாப்பிள்ளை வாங்க.
கட்ட புள்ள குட்ட புள்ள கருக மணி போட்ட புள்ள நாக்கு சிவந்த புள்ள கண்ணம்மா.
வாங்க மாப்பிள்ளை வாங்க சிவசங்கர் தேவிஸ்ரீ நடித்த படம்.
இனி நான் தாண்டி ஒம்பூருத பொன்னம்மா.
ரெண்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு வெளியான இந்த படத்தின் வசனம் டைரக்ஷன் சிவசங்கர்.
நடிமுனி அம்மாவும் கண்ணிலே மையி, யாரு வச்ச மையி இது நான் வச்ச மை.
இந்த பாடலை பாடியவர் டி கே எஸ் நடராஜன்.
அருவியிலே குளிச்சாலும் அடங்காது அத்தானின் உடம்பு சூடு கண்ணம்மா.
சங்கர் கணேஷ் இசையில் பட்டையை கிளப்பிய பாடல் இது.
நடிமுனி அம்மாவும் கண்ணிலே மையி, யாரு வச்ச மையி இது நான் வச்ச மை.
ஆக்சுவலாக இந்த பாட்டு வந்து திரு டி ஆர் பாப்பா அவர்கள் வேற ஒரு படத்துக்கு போட்ட ஒரு மெட்டு. அந்த மெட்டை வந்து இந்த படத்தில் எடுத்து பயன்படுத்திக்கிட்டாங்கன்னு அந்த பீரியடில் ஒரு பேச்சு இருந்தது.
நடிமுனி அம்மாவும் கண்ணிலே மையி, யாரு வச்ச மையி இது நான் வச்ச மை.
பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வெளியான திரைப்படம் மெட்ராஸ் வாத்தியார். விஜயகாந்த் சசிகலா நடித்த இந்த படத்தில் கவிஞர் முத்துலிங்கம் அவர்கள் எழுதிய பாடல்.
விழிகளே கனிகளே திருநா
இந்த பாடலை பாடியவர் ஜெயச்சந்திரன்.
திருநாள் இதுதான் இளமையின் நிறைகுடம், இணைந்தது இருமனம்.
ஜெயச்சந்திரனோடு இந்த பாடலை இணைந்து பாடியவர் லதா கண்ணன்.
விழிகளே கனிகளே திருநா.
பத்தொன்பது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டன்று வெளியான திரைப்படம் சாந்தி முகூர்த்தம். மோகன் ஊர்வசி நடித்த படம். டைரக்ஷன் ஸ்ரீபிரியா. ஸ்ரீபிரியாவோட சொந்த படம் அப்படின்னாலே அதில் சங்கர் கணேஷோட முத்திரை ரொம்ப தனியாக தெரியும். இந்த படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல்.
சாந்தி முகூர்த்தம் படத்தில் இடம்பெற்ற ஒரு இனிய பாடல். மழை பாடல்களில் இது ஒரு தனி ரகம்.
என் மீது தூவாதே, நனைந்தால் என் பெண்மை தாங்காதே.
நடிகர் மோகனுக்கு குரல் கொடுத்து வந்த திரு எஸ் என் சுரேந்தர் இந்த பாடலை பாடியிருப்பார்.
மழையே பெண் மீது தூவாது, நனைந்தால் என் கண்கள் தாங்காது.
சங்கர் கணேஷ் இசையில் ஒரு ஹிட் சாங். மோகன் நடிக்கும் படம் மைக்கில் பாடும் பாடல் இல்லாமலா?
மௌனமே மௌனமே என்னுடன் பாடவா பாடகன்.
மௌனமே மௌனமே பாடல் படத்தில் இரண்டு முறை வரும். இது ஹாப்பி வெர்ஷன்.
பாடகன் மேடையில் பௌர்ணமி போல் நீ வா.
சாந்தி முகூர்த்தம் படத்தில் இடம்பெற்ற ஒரு இனிய டூயட்.
வஞ்சிக் கொடி நெஞ்சப்படி அன்பின் ரசம் அள்ளிக் குடி ஏதேதோ செய்.
ஜெயச்சந்திரன் வாணி ஜெயராம் குரல்களில் உருவான பாடல்.
மங்கை இதழ் தங்கச் சிமிழ் சிந்தும் ஒலி சங்கத் தமிழ் பூமாரி பொழிகின்
சங்கர் கணேஷின் இனிமையான மெட்டில் உருவான பாடல்.
பொல்லாத நாணம் போ என்றது.
இது போதும் என்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு ஹிட் சாங் லிஸ்டில் இந்த படப்பாடல்களும் உண்டு.
வஞ்சிக் கொடி நெஞ்சப்படி அன்பின் ரசம் அள்ளிக் குடி ஏதேதோ செய்.
சில படங்கள் வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது. ஆனால் அந்த படத்தோட பாடல்களை நம்ம கேட்டிருப்போம். அப்படி ஒரு படம் தான் கல்யாண கனவுகள். மூணு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வெளியான படம். ராஜேஷ் விஜயசாந்தி நடித்த படம். இதில் இடம்பெற்ற ஒரு பாடல்
அணையாத கோயில் தீபமே வா வா,
அணையாத கோவில் தீபமே வா வா என்று எஸ்பிபி மிக அழகாக பாடியிருப்பார்.
அழியாத பாடல் பாடவா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு காலகட்டத்தில் தினமும் வானொலியில் ஒலித்த பாடல் இது.
நிலா ஒன்று தோன்றும் காலம், விழா ஒன்று காணும் நேரம்,
கிளிப்பிள்ளை என்ற பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு சென்சர் ஆகி கல்யாண கனவுகள் என்று பெயர் மாற்றப்பட்ட படம் இது.
கண்கள் ரெண்டும் உன்னை தேடும், நெஞ்சம் என்றும் உன்னை நாடும்.
சங்கர் கணேஷ் எஸ்பிபி கூட்டணியில் ஒரு ஹிட் சாங்.
அணையாத கோயில் தீபமே வா வா, அழியாத பாடல்.
ஒன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அன்று வெளியான திரைப்படம் நினைவுகள். ஸ்ரீபிரியா, சரத்பாபு, கார்த்திக், ராதா நடித்த இந்த படத்தில் கவிஞர் வாலி அவர்கள் எழுதிய பாடல் ஓடை தண்ணீரில் மீனாட.
தண்ணீரில் மீனாட, ஊதா பூவோடு தேனாட.
கே ஜே ஜேசுதாஸ் இந்த பாடலை பாடியிருப்பார்.
கண்ணில் கஸ்தூரி மானாட வந்தேன் உன்னோடு நானாட.
ஜேசுதாஸோடு இணைந்து பாடியவர் வாணி ஜெயராம்.
தண்ணீரில் மீனாட, ஊதா பூவோடு தேனாட, கண்ணில் கஸ்தூரி மானாட.
சங்கர் கணேஷ் இசையில் அமைந்த ஒரு மெலடி சாங்.
பூவோடு தேனாட, கண்ணில் கஸ்தூரி மானாட, வந்தேன் உன்னோடு நானாட.
நினைவுகள் படத்தில் கார்த்திக் ராதா ஜோடிக்கு ஒரு அருமையான டூயட்டை கொடுத்திருப்பார்கள் சங்கர் கணேஷ். நான் காதல் லீலை கண்ணன்.
நான் காதல் லீலை கண்ணன், ஒரு கன்னம் வைக்கும் கள்வன், உன் பாரிஜாத பூவை,
புலவர் புலமை பித்தன் எழுதிய பாடல் இது.
உன் பாரிஜாத பூவை கண் பார்க்க பார்க்க போதை.
என் காதல்
எஸ்பிபி வாணி ஜெயராம் இணைந்து பாடிய பாடல் இது.
கண்ணனே, நீ கீதை சொல்லாமல் உன் கண்கள் ரெண்டிலே ஏன் போதை?
நினைவுகள் படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பாடல் கோவில் தெய்வம் நீ தென்றல் நீ.
கோயில் தெய்வம் நீ, தென்றல் நீ, பாசம் பொங்கும் ரூபம்.
இந்த பாடலை பி சுசிலா பாடியிருப்பார்.
பாசம் பொங்கும் ரூபம், பார்வை மஞ்சள் தீபம்.
கவிஞர் வாலி அவர்கள் எழுதிய பாடல் இது.
அன்பெனும் காவியம் பாடிடும் ஓவியம், பாசம் பொங்கும்
இந்த பாடலின் சரணங்களுக்கு சங்கர் கணேஷ் அமைத்த மெட்டு மிக இனிமையாக இருக்கும்.
என் மனம் கண்ணனே உன் வசம், நாளும் நான் பாடும்,
சுசிலாவின் குரலில் ஒலித்த இந்த பாடல் மிக இனிமை.
நாளும் நான் பாடும் சங்கீதம் உன் மோகனம்.
பாடலின் இறுதியில் எஸ்பிபி இணைவார்.
அண்ணியே அன்னையாய் எண்ணினே நல்லவோ அன்பினவதா.
சங்கர் கணேஷ் இசையில் உருவான ஒரு அருமையான பாடல்.
காவியம் பாடிடும் ஓவியம் பாசம் பொங்கும்.
இந்த பதிவில் சங்கர் கணேஷ் இசையமைத்த ஒரு சில பாடல்களை பார்த்தோம். இதன் தொடர்ச்சி நாளை பதிவில். நன்றி, வணக்கம்.